om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் நாளைக்கே முடிஞ்சு போய் உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் கைகளில் உன் வாழ்வில் வருவதற்கு தயாராக உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கு. இப்போது நான் சொல்றதை நீ நம்புறியோ இல்லையோ, நாளைக்கு நிச்சயமாக இது எல்லாமே நடக்க தான் போகுது. இப்போது எந்த யோசனையும் இல்லாமல் எதை பற்றியும் சிந்திக்காம உன் சிந்தனைகளை சிதறவிடாம கவலைகளோடு தூங்காம மனசுல இருக்கிற எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியாக தூங்கு. அது நடக்குமோ இது நடக்குமோன்னு யோசிச்சு குழம்புவதை விட என்னை மீறி எதுவும் நடக்காதுன்னு பரிபூரணமாக என் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய எல்லா துன்பங்களுக்கும் இன்றுதான் கடைசி நாளாக இருக்க போகுது. நாளைக்கு நீ மகிழ்ச்சி அடையும்படியாக சந்தோஷப்படும்படியாக ஒரு நல்ல விஷயம் உன் வீட்டில் நடக்க போகுது என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. நீ கேட்டதையெல்லாம் நானே உனக்கு அள்ளித் தருவேன். மனக்கவலைகளே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. ஒரு மனுஷன் தலைகீழா நின்னாலும் அவன் தலையில எழுதுனது நடந்தே தீரும். அப்படிதான் உன் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி உனக்கான அற்புதங்களை செய்து தருவதற்காக உன்னை நோக்கி வந்திருக்கேன். உன்னுடைய நம்பிக்கை வலுவாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேணாம். எல்லா அற்புதங்களும் அழகாக உனக்கு நடந்து உன் வாழ்க்கையை நான் சிறப்பாக ஆக்கி கொடுக்க போறேன். உன் அன்பை உதாசீனப்படுத்திட்டு உன்னை அலட்சியப்படுத்தும் மனிதர்களை எல்லாம் கடந்து போக தயாராகு. உன் அன்பின் வலிமையை புரிய வைப்பதற்காகவே நான் பல பேருக்கு பல விஷயங்களை செஞ்சேன். எல்லாரும் அவங்கவங்க தேவைக்கு உன்னை பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர யாரும் உனக்காக எதுவுமே யோசிக்க கூட இல்லை. இப்போது உனக்கும் இந்த விஷயம் புரிஞ்சிடுச்சு இல்லையா? எல்லாரும் காரணத்தோடு காரியத்தோடு தேவைக்காக மட்டும்தான் உன்னை தேடி வர்றாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு உனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு இனி யாரையும் நம்பாம யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கெல்லாம் உன் வாழ்க்கை சிறப்பாய் மாறுவதை கண் முன்னாலேயே நான் காட்ட போறேன். உன் வாழ்க்கையில எப்போதுமே என்ன ஆகுமோ நினைச்சு பயந்துக்கிட்டே இருக்காத. என்ன நடந்தாலும் அதை சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? நீ எந்த விஷயத்தையுமே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்கிற. சில நாட்களாகவே நீ என்னை வணங்கக்கூட சரியாக நேரம் செலவிட முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்க.
இப்போது நீ தளர்ந்து சோர்ந்து போய்விட்டாய். அதனால தான் உனக்கான சக்தியை உன் கைகளில் நானே ஒப்படைக்கவும் உனக்கு துணையாக இருந்து தைரியத்தை வரவழைப்பதற்குமாகவும் இப்போது இந்த இரவு நேரத்தில் உன்னை பார்க்க வந்தேன். முதல்ல நான் சொல்கிறத கேட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ. இப்போதே உன் மனசில் இருக்கிற சோகங்களை எல்லாம் விலக்கி வச்சு கண்களிலிருந்து வழியும் கண்ணீரை தொடச்சி விட்டு உனக்கான நல்லதை செய்ய போகிறேன். இந்த murugan எப்போதும் உன் கூடவே தான் இருக்கேன், இப்போதும் இருக்கேன், இனிமேலும் இருப்பேன். அப்புறம் என்ன, நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். பயபக்தியோடு மனசுல நம்பிக்கையோடு என்னை நம்புகிற ஒவ்வொரு நிமிஷமும் நீ மகிழும்படியாக அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன். நீயே சற்றும் எதிர்பாராத பல ஆச்சரியங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து நீ நன்றி சொல்வதற்காக என்னை தேடி வரப்போகிறாய் என் செல்வமே. கண்ணை மூடி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டினா கண்டிப்பாக உனக்கு புத்துணர்வு உண்டாகும். நீ விரும்பி வாழணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கைய நானே உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் வருமானமும் நல்ல வரவுகளும் நல்லபடியாக அதிகமாக போகுது. நீ எப்போதும் பொறுமையாயிரு. உன் மனசில் இருக்கிற கவலைகளையும் கஷ்டங்களையும் பயத்தையும் விலக்கி வச்சுட்டு உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில் நானே கொடுத்துட்றேன் என் செல்வமே. காரணம் இல்லாமல் உன் அப்பன் murugan எதையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இத்தனை நாட்களாக நீ அனுபவித்த கஷ்டமும் வலியும் வேதனையும் கூட சில காரணங்களோடு தான் நான் உனக்கு கொடுத்தேன். அப்படி வலிகளை கொடுத்தாலும் இப்போது நல் வழிகாட்டவும் நான் உன் கூட உன்னை தேடி வந்துட்டேன். மனசுல வலிமையோடு நம்பிக்கையோடு நீ இருக்கும்போது ஏன் பயப்படுற? இப்போது நீ சந்திக்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது மகிழ்ச்சியோ துக்கமோ சந்தோஷமோ இன்பமோ அல்லது வருத்தமோ என்ன நடந்தாலும் மனப்பக்குவத்தோடு அதை அமைதியாக எதிர்கொள்ள தயாராகு. தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் உனக்குள்ள வரவே கூடாது என் செல்வமே. எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தருவதற்காக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். இன்னும் இன்னும் நீ வாழ்க்கையில முன்னேறி செல்லத்தான் போகிறாய். உனக்கான நல்ல நேரம் வரதான் போகுது. வாழ்க்கையில நீ இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா, இன்னும் கொஞ்சம் முன்னேறணும்னா கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. குடும்பத்துக்காக நீ உழைக்கிறது நல்ல விஷயம்தான். இப்படி நீ உழைக்கும் போது, நல்ல குடும்பத்துக்காக யோசிக்கும் போது, நல்ல நல்ல முயற்சிகளை செய்யும் போது தேவையில்லாத சிந்தனைகள் உன் மனசுல வராது. அதை பற்றி யோசிக்கிறதுக்கு உனக்கு நேரமும் இருக்காது. இப்படி உன்னுடைய உழைப்பும் முயற்சியுமே கூட உன்னுடைய பல கெட்ட விஷயங்களையும் கஷ்டத்தையும் எதிர்மறையான விஷயங்களையும் உன்னை மறக்கடிச்சிடும். அப்புறம் என்ன, நீ நல்லபடியாக வாழ்க்கையில முன்னேறி மகிழ்ச்சியாக வாழலும் அல்ல வாழலாம் அல்லவா?
எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. இப்போதே உன் வாழ்க்கையில இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன்னை நல்லபடியாக உயர்ந்த நிலைக்கு நானே கொண்டுட்டு போவேன். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்பாக நிச்சயமாக கோபுரத்தின் உச்சியில் அமர வச்சு அழகு பார்க்க போறேன் என் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கும் தடைகளும் தடங்கல்களும் விலகி போய் நீ மகிழ்ச்சியாய் வெற்றிகரமாய் வாழப்போற. இப்போது உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்க தான் போகுது. நீ எப்போதும் உன் மனசுல ஆணவமோ அகங்காரமோ வராம எளிமையாய் பணிவாய் இருக்க கத்துக்கோ. என்ன நடந்தாலும் எல்லாமே என் அப்பன் murugan செயல்னு நீ நினைக்கும் போது உன் வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். உன் வாழ்க்கையில வெற்றி தொடர்ந்து கிடைப்பதற்கும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் உனக்கு துணையாக நானே இருக்க போறேன். நீ எதை செய்யறதா இருந்தாலும் சும்மா பயந்துக்கிட்டும் சந்தேகப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டுமே இருக்காத. என்ன செய்தாலும் என் அப்பன் murugan எனக்கு துணையா இருக்கார்னு தைரியமா செய். யார் உனக்கு உதவி செஞ்சாலும் நீ ஒருபோதும் அவர்களை மறந்து விடாதே. யார் உன் மீது அன்பு காட்டினாலும் பாசம் காட்டினாலும் நீ ஒருபோதும் அவர்களை வெறுத்து விடாதே. யார் உன்னை நம்பினாலும் நீ அவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதே என் செல்வமே. இந்த நிமிஷத்துல இருந்தே இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாகவே இருக்க போகுது. உன் லட்சியங்கள் அனைத்தையும் உன் அப்பன் murugan நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். இனிமே நீ எதுக்காகவும் கலங்கி நிற்க வேணாம். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் கைகூடி உன் வாழ்வில் வெற்றி வந்து சேரும்படி உனக்கு துணையாக நானே இருக்க போறேன். இப்போதே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ மன கஷ்டத்தில் இருக்கும்போதும் வருத்தத்தில் இருக்கும்போதும் நான் உனக்காக அதை சரி செஞ்சிருவேன்னு முழுசா என்னை நோக்கி நம்பி ஓடிவா. நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலைகளும் உன்னை நோக்கி வந்து சேருது. அதனால எப்பவுமே எதையுமே கவனத்தோடு செய்ய பழகு. வாழ்க்கையில சில நேரங்கள்ல உனக்கான நல்லது நடக்காம போகலாம். ஆனா அதுக்காக அது நடக்கவே நடக்காதுன்னு அர்த்தம் கிடையாது. கூடிய விரைவில் உனக்கானதை உன் விருப்பம் போல நடத்தி முடிச்சு உன் வாழ்க்கையில வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். எப்பவும் வாழ்க்கைங்கிறது எல்லாரையும் நேசிக்க தான் கற்றுக் கொடுக்கும். ஆனால் யாரை நேசிக்கணுங்கிறத அனுபவம் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கும். எல்லாரையும் நேசித்து எல்லாரிடம் அன்பு காட்டி பாசமாக நடந்துக்கிட்டீன்னா நீ தோற்று போய் விடுவாயல்லவா? உன் வாழ்க்கையும் உன்னுடைய சூழ்நிலையும் உன்னுடைய அனுபவமும் உனக்கு கற்றுக் கொடுக்குற விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. சில மனிதர்கள் கூடவே இருக்கிறதால அன்பு அதிகமாக போகிறதும் இல்லை. சில மனிதர்கள் உன்னை விட்டு தொலைதூரமாக இருப்பதால உண்மையான அன்பு குறைஞ்சு போகிறதும் இல்லை. மொத்தத்தில் ஒரு மனிதர் பக்கத்தில் இருக்காரா தூரத்தில் இருக்காரான்றது முக்கியமல்ல.
அவர் மனசுல எந்த அளவுக்கு அன்பு இருக்கு, உன் மனசுல நீ எந்த அளவுக்கு அவங்கள முழுசா நம்புற, அன்போட இருக்கிறங்கிறத பொறுத்து தான் அந்த நம்பிக்கை எண்ணங்களாக உருமாறுது. எப்போதும் உனக்கு நல்லது செய்யவும் உன் கூட இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்யவும் உன் அப்பன் murugan தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி சவால்களை சந்திச்சு நீ ஜெயிக்க போகிறாய் என் செல்வமே. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அதை உன் குணத்துக்கு ஏற்றாற்போல மாற்றிக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன்னால் மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிற விஷயங்களை அப்படியே தூக்கி எறிஞ்சிடு என் செல்லமே. உன்னை மதிக்க தெரியாத மனிதர்களின் பக்குற பக்கத்துக்கு பக்கத்தில் நீ கோபுரமாய் இருப்பதை விட உன்னையும் உன்னுடைய உணர்வுகளையும் மதிக்க தெரிஞ்ச மனிதர்களுக்கு பக்கத்தில் நீ கொஞ்சம் கீழே உட்காந்துருந்தாலும் அதில் தப்பே இல்லை. எப்பவும் உன்னை மதிக்கும் மனிதர்களையும் உனக்கு மரியாதை செலுத்தும் மனிதர்களையும் மட்டும் உன் கூட வச்சுக்கோ. யாரையுமே பார்த்தவனே இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துவிட வேணாம். அவர்களுடன் பழகும் போதுதான் இப்படியும் மனிதர்கள் இருப்பாங்களான்றது உனக்கு புரிய வரும். அந்த அளவுக்கு சில பேர் மோசமான மனிதர்களாகவும் இந்த உலகத்தில் இருப்பார்கள். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீ கொடுத்தாலும் வாங்கினாலும் என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை வரதான் செய்யும். காசு பணம் கொடுத்தீனா உறவுகளுக்குள்ள பிரச்சனை வரும். கடன் வாங்கினா மரியாதை தேஞ்சு போகும். அதனால தான் கடன் வாங்குவதோ கொடுப்பதோ வேணாம், இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ பழகுன்னு சொல்கிறேன். உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் மற்றவங்க கிட்ட பேசும்போது பழகும்போது அதை பற்றி உன்னுடைய கருத்துக்களையும் அபிப்பிராயங்களையும் சொல்லும்போது உனக்கு மரியாதை உண்டாகும், உன் மேலே ஒரு நம்பிக்கை உண்டாகும். எப்போ உனக்கு தெரியாத விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சது போல பேசுறியோ, எல்லாமே எனக்கு தெரியுன்றது மாதிரி நடந்துக்கிறியோ, அப்பவே உனக்கு மரியாதையின்மையும் நம்பிக்கையின்மையும் தானாக அவர்கள் மூலமாக கிடைச்சிடும். இந்த உலகத்தில் எப்படி வாழணுன்றத நீ தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பி. கண்டிப்பா நீ தோத்து போக மாட்டாய் என் செல்வமே. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய உன்னை எந்த விதத்திலும் தோத்து போக நான் விட்டுட மாட்டேன். நீ எப்போதும் எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும். உனக்காக உன் வாழ்க்கை முழுவதும் துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு அடுத்தவங்க சொன்னதை கேட்டதெல்லாம் போதும். இனிமேலாவது உன் மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்டு அதன்படி வாழ தயாராகு. உன் மனசாக மனசாட்சியாக நான் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லி உன்னை வழிநடத்தவேன் என் செல்வமே.